அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் isabion மருந்தை பற்றி ஒரு விரிவான வீடியோ போடுங்கன்னு அண்ணன் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ syngenta கம்பெனியில் வரக்கூடிய isabion மருந்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். isabion மருந்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த மருந்துடைய அளவு என்ன, இந்த மருந்துடைய விலை என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ isabion மருந்தை பற்றி பார்க்கலாம். இந்த isabion மருந்து syngenta கம்பெனிலேருந்து வருது. isabion மருந்தில் கொஞ்சம் கூட கெமிக்கல் கிடையாது. இந்த மருந்தில் ஃபுல்லாகவே இயற்கையில் கிடைக்கக்கூடிய amino acid, அதாவது அமினோ அமிலங்களாட்டி தான் இந்த isabion மருந்து உருவாக்கியிருக்காங்க. isabion மருந்தில் amino acid இல்லாமல் கொஞ்சமாக ஊட்டச்சத்துக்களும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. isabion மருந்தை பயிர்களுக்கு பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கும்போது, இந்த மருந்து வந்து ஒரு பயிரில் உள்ள வேர், இலை, பூக்கள், காய் போன்ற அனைத்து பகுதிகளிலுமே இந்த isabion மருந்து வந்து வேலை செய்யும். முதல்ல பயிர்களில் உள்ள வேர், இந்த வேர் பகுதியில் மண்ணில் உள்ள சத்துக்களை வேர் நல்லா உறிஞ்செடுக்கிறதுக்கு இந்த isabion மருந்து பயன்படும். இரண்டாவது, பயிர்களில் உள்ள இலை பகுதிகளில் நல்லா பச்சையாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிர்களில் இலைகளில் பச்சையத்தை அதிகமாக தூண்டி பயிர்களில் அதிகளவு ஒளிச்சேர்க்கை நடைபெறதுக்கு உதவும். மூன்றாவது, பயிர்களில் உள்ள பூக்கள் உதிர்வை கண்ட்ரோல் பண்ணும். அதேமாரி பூக்களை அதிகளவு தூண்ட செய்யும். நான்காவது, காய்களில் நல்ல குவாலிட்டியான காய்கள் கிடைக்கிறதுக்கு இந்த isabion மருந்து நல்லா வேலை செய்யும். முக்கியமாக அதிகமான வெயிலோ அதிகமான மழையோ இல்லைனா தெரியாதனமாக வேறு ஏதாவது மருந்தை பயிர்களுக்கு அடித்து இதனால் பயிர்களை வளர்ச்சி கம்மியாகி பயிர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துச்சுன்னா அப்போக்கி இந்த isabion மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். பயிர் இது போல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை இந்த isabion மருந்து கொடுத்து பயிர்களை மீண்டும் வளர செய்யும். அதே மாதிரி இந்த isabion மருந்தை அனைத்து விதமான காலங்கள்லையும் பயன்படுத்தலாம். நோய் மருந்து மற்றும் பூச்சி மருந்துகள் கூட இந்த isabion மருந்தை சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்து பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது பயிர்கள் இந்த மருந்தை உடனே எடுத்துக்கும். அதனால் நமக்கு ரிசல்ட் உடனேவே கிடச்சிரும். isabion மருந்தை எந்தெந்த பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது தக்காளி, வெண்டை, கத்திரி போன்ற அனைத்து விதமான காய்கறி பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி பூவகை பயிர்களுக்கும் இந்த isabion மருந்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். கத்திரிக்கெலாம் இந்த isabion மருந்து கொடுக்கும்போது ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதேமாரி மல்லிப்பூ செடிகளுக்கும் இந்த isabion மருந்து ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. isabion மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 2 mlலேருந்து 2.5 ml வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 20 mlலேருந்து 25 ml வரைக்கும் இந்த isabion மருந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்துடைய விலைன்னு பார்க்கும்போது 100 ml வந்து 150 ரூபா வரைக்கும் வரும். இதுவே 1/4 லிட்டரு isabion மருந்துடைய விலைன்னு பார்க்கும்போது 300 ரூபாயிலேருந்து 350 ரூபா வரைக்கும் வரும். isabion மருந்தில் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணுறது கிடையாது. இது இயற்கையில் கிடைக்கக்கூடிய பியூரான அமினோ ஆசிட்டை வச்சு தான் இந்த isabion மருந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த மருந்தை இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க கூட இந்த மருந்து வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இதனால் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இந்த மருந்து ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்கி பயன்படுத்தணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் isabion மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற தொடர்ந்து விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.